தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாமக தலைவராக தன்னை தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்காவிட்டால் வழக்கு தொடர அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் முடிவு செய்துள்ளார். பாமக தலைவராக அன்புமணியை தேர்தல் கமிஷன் சமீபத்தில் அங்கீகரித்துள்ளது. இதை திரும்ப பெற்று ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கீகரிக்க வேண்டும் என கடந்த செப்டம்பர் பதினாறில் கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமை தேர்தல் கமிஷனில் மனு அளித்தார். ராமதாஸ் தலைமையில் நடந்த செயற்குழு, பொதுக்குழு தீர்மான நகல்களையும் சமர்ப்பித்தனர். தேர்தல் கமிஷன் அந்த கோரிக்கையை ஏற்று எந்த முடிவையும் எடுக்கவில்லை. முன்னதாக பீகார் தேர்தலில் போட்டியிடப் போவதாக கூறி பாமகவின் மாம்பழம் சின்னத்தை அன்புமணி பெற்றுள்ளார். அதன் அடிப்படையில் அவரை கட்சித் தலைவராக தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ராமதாஸ் பாமக தலைவராக தன்னையே அங்கீகரிக்க வேண்டும், கட்சியின் பெயர், சின்னம், கொடியை அன்புமணி பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என ஜி கே மணி வாயிலாக தலைமை தேர்தல் கமிஷனில் மனு அளித்துள்ளனர். பீகார் தேர்தல் முடிந்துவிட்டதால் நடவடிக்கை இருக்கும் என ராமதாஸ் தரப்பு எதிர்பார்க்கிறது. நடவடிக்கை தள்ளிப்போனால் தேர்தல் கமிஷனுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர ராமதாஸ் முடிவு செய்துள்ளார். இதற்கான சட்ட ஆலோசனை நடந்து வருகிறது.